மக்களே, டிட்வா புயலோட எதிரொலி பார்த்தீங்கன்னா மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இங்கே வந்து புயல் காற்று வீசிக்கிட்டு இருக்கு நம்ம பாம்பன் துறைமுகத்தில். ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த துறைமுகத்தில் இருக்க அந்த மீன் இறங்கத்தில் வந்து அதுவே வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே போய்கிட்டு இருக்கு பாருங்க. ஸோ நிறைய இடத்துல வந்து வீடுகளுக்குள்ள தண்ணி புகுந்துச்சு, கடல் நீர் வந்து உள்ளே போகிற காட்சிகளை வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுற மாதிரி இங்கே பாருங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி பார்க்கும்போது நிறைய குடியிருப்புகளுக்குள்ள வந்து தண்ணி வந்து உள்ளே போயிட்டு இருக்கு. பாருங்க, அலைகள் வந்து அடிக்க காட்சியை பாருங்க. அந்த கட்டடமே வந்து உள்ள போய்கிட்டு இருக்கு இப்ப. அந்த அளவுக்கு அலையோட சீற்றம் அவ்வளோ ஃபாஸ்டா இருக்குது. நிறைய வீடுகளுக்குள்ள வந்து தண்ணி புகுந்து நிறைய பேர் வந்து வீடே காலி பண்ணி போயிட்டாங்க. ஸோ அதாவது இந்த ஒரு புயலோட தாக்கம் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து புயல் காற்று வீசிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி படகுகளை வந்து அப்புறப்படுத்தி கொண்டு போயிருக்காங்க. இருந்தாலும் இயற்கையில் வந்து நம்ம என்னதான் முன்னெச்சரிக்கையாக இருந்தாலுமே இயற்கை வந்து என்ன வேணாலும் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கடலோட சீற்றம் வேகமாக இருக்குதுங்க. ஸோ தொடர்ந்து இணைப்பில் இருந்துங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நின்று வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோக்கு சிரமமாக இருக்குங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு அலையோட எஃபெக்ட் அந்த அளவுக்கு இருக்குது.
கூடி வரக்கூடிய காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. அப்பா, இப்படி ஒரு காற்று, இவ்வளோ ஒரு உக்கிரமான காற்றை வந்து நாங்கள் பாம்பன்ல பார்த்தது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த துறைமுகத்தில் கூட இந்த அளவுக்கு காற்று அடிச்சது கிடையாது. இப்போ தான் கடுமையான உக்கிரமாக இருக்கு. கடலில் உச்சநிலை கிட்டத்தட்ட 40 வீடு.
ஒரு நிமிஷம் நல்லா
வேறு
இருக்கும்.